Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பூண்டை குக்கிங் மட்டும் யூஸ் பண்ணாமல் அதை வேறு என்ன யூஸுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். பூ பூண்டில் எவ்வளோ நன்மை இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். பூண்டில் உள்ள மற்ற ப பார்ட்ஸ் எல்லாம் வச்சு நம்ம என்ன யூஸுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிறது ஒவ்வொன்றும் உங்களுக்கு முழுசாக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நம்ம வீட்டில் பூண்டு வாங்கிட்டு வருவோம். பூண்டு வாங்கிட்டு வந்து அதை அப்படியே நம்ம வச்சுட்டோன்னா வச்சுக்கோங்க, அதில் வந்து பூஞ்சக்காலம் பிடிச்சி அது சீக்கிரமாகவும் அது கெட்டு போயிடும். அப்படி இல்லாமல் நம்ம அதை கெட்டு போகாமல் எப்படி நம்ம பாதுகாக்கலாம் அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். இப்போ பூண்டு வாங்கிட்டு வந்ததும் அது கொஞ்சம் சில நே சில நேரம் பச்சையாகவும் இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலான்னா, பூண்டை நல்லா இந்த மாதிரி பிரித்து எல்லாத்தையும் பிரித்து தனித்தனி பல்லாக நம்ம உதுத்து விட்டுருக்கணும். இந்த மாதிரி உதுத்து விட்டால் அந்த பச்சையாக இருந்தால் கூட அது நம்மளுக்கு காற்று போய் அது கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு அப்படியே நம்மளுக்கு இருக்கும். இல்லைன்னா பூஞ்சம் பிடிச்சி அது சீக்கிரம் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம பிரிக்கும்போது எப்படியும் தோல் வந்திருக்கும். அந்த தோலையும் தனியாக நம்ம இப்போ எடுத்து வச்சுக்கலாம். இந்த தோலும் நம்மளுக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் நம்மளுக்கு யூஸ் ஆகும். அதனால் இதை நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் இதையும் எடுத்து வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம இந்த தோலை வலை இருக்குல்ல, நம்ம வா பூண்டு வாங்கிட்டு வந்த வலையிலேயும் நான் இதை இதை எடுத்து வச்சுக்கிட போகிறேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் அந்த வலைக்குள்ளேயே போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த வலையை நல்லா கட்டிக்கோங்க. இந்த மாதிரி நான் கட்டின மாதிரி கட்டி கச்சி கட்டி வச்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுருவோம். இதை நான் என்ன பண்ணலான்னா அடுத்ததை சொல்கிறேன். இப்போ நம்ம பூண்டு வந்து நல்லா க்ளீன் ஆன பிறகு அதில் சின்ன சின்ன பூண்டாக இருக்கும். அது வந்து நம்மளுக்கு உரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த மாதிரி கஷ்டப்படுற மாதிரி இருக்கிற குட்டி குட்டி பூண்டெல்லாம் தனியாக புறக்கி எடுத்துக்கோங்க. அதை நம்ம இப்போ வேஸ்ட்டு பண்ண தேவையில்லை. அதை நம்ம ரசம் வைக்கும்போது தட்டி போடுறதுக்கு அதை தனியாக ஒரு டிஷ்யூ பேப்பரில் இல்லை நியூஸ் பேப்பரில் கூட நல்லா மடித்து அதை ஒரு ரப்பர் பேண்ட் போட்டோ இல்லை வேறு எதாவது வச்சு கட்டி நீங்கள் அதை பூண்டு வச்சுருப்பீங்கள அந்த பாக்ஸ்க்கு மேலேயே இதையும் வச்சுக்கலாம். இப்போ பூண்டை வந்து நம்ம எவ்வளோ தான் க்ளீன் பண்ணி வச்சாலும் அந்த அந்த டஸ்ட்டு வந்து கீழே உதிர தான் செய்யும். நம்ம வைக்கிற இடத்துல வந்து உதிர்ந்துட்டு தான் இருக்கும். அதனால் கீழே டிஷ்யூ பேப்பர் போட்டு அதுக்கு மேலே நம்ம இந்த பூண்டை வச்சான்னு வச்சுக்கோங்க, அந்த ஈரப்பதத்தெல்லாம் அந்த டிஷ்யூ பேப்பர் உறிஞ்சிடும். இரு அந்த டஸ்ட்டும் கீழே நம்மளுக்கு விழுகாது. அதனால் டிஷ்யூ பேப்பரை வச்சு இந்த மாதிரி வச்சுருங்க. அதுக்கு மேலே நம்ம கட்டி வச்ச மூட்டையையும் அதுக்குள்ளே வச்சு மூடி நம்ம இப்போ வச்சிடலாம்.
பூண்டு நடுவில் உள்ள இந்த தண்டை வேஸ்ட் பண்ணாமல் இதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். இதையும் நம்ம தூக்கி போடாதீங்க. இதையும் நம்ம வீட்டில் இப்போ நம்ம ரொம்ப அரிசி வாங்கி வச்சுருப்போம். அரிசி ரொம்ப வாங்கி வைக்கும்போது அது வந்து அதில் வந்து பூச்சி வண்டு அதெல்லாம் விழுந்துடும். அப்படி விழு விழுகாமல் இருக்கிறதுக்காக இந்த தண்டை வந்து அந்த அரிசிக்குள்ளே போட்டு வச்சானா வச்சுக்கோங்க, பூச்சி வண்டு எதுவும் பக்கத்தில் வரவே வராது. இதை ரொம்ப நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த டிப்ஸு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து அதே மாதிரி நம்ம அரை பருப்பு வகைகளும் வாங்கி வச்சுருப்போம். அதில் டக்குன்னு வண்டு விழுந்துடும். அங்கே அதுலேயும் நம்ம இந்த மாதிரி போட்டு வச்சோன்னு வச்சுக்கோங்க, அதுலேயும் பூச்சி வராது. ஓகே, இந்த இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னென்ன பார்க்கலாம். இப்போது நம்ம இது என்னென்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். கம்மலில் போடுற பட்டன். இது கம்மல் வந்து இழுக்க அந்த பட்டன் போடுவாங்க. சில நேரம் நம்மளுக்கு பட்டன் இல்லாமல் இருக்கும். வெளியே எங்கேயா கிளம்பும்போது டக்கா பட்டன் தொலைஞ்சு போயிருக்கும், இல்லைன்னா பட்டன் இல்லாமல் இருக்கும், ஒரு பட்டன் மட்டும் இருக்கும், இல்லைன்னா பட்டன் பிஞ்சு இருக்கும். அப்படிப்பட்ட நேரத்தில் நம்ம பட்டன் வெளியே போய் பட்டன் வாங்க முடியாது. ஸோ நம்ம அப்போ என்ன பண்ணலான்ட்டு இந்த பூண்டில் உள்ள மேல் உள்ள பகுதியை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ரவுண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட பிசுறே இல்லாமல் உங்களுக்கு எவ்வளோ சின்னது வேணுமோ இல்லைன்னா பின்ன பெருசாக வேணுமோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து கட் பண்ணுங்கள். நான் இப்போ ரவுண்டாக கட் பண்ணிட்டேன். இதுக்கு மேல் பகுதியில் இந்த மாதிரி சீவி விட்டுருக்கோங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் நெயில் கட்டர் இருந்தால் நெயில் கட்டரை வச்சியும் அதை நல்லா ஷேப்பாக பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் நெயில் கட்டரில் இந்த இந்த பகுதி இருக்குல்ல, இதை எடுத்து நல்லா க நெயிலில் ஷார்ப் பண்ணுற பகுதியை வச்சு இதை ஒன்று போல் ரவுண்டாக நான் பிசுறே இல்லாமல் ஷேப் பண்ணிக்கிட போகிறேன். ரவுண்டாக இது இப்படி இப்படி பண்ணால் வந்தால் ரவுண்டாக நல்லா ஷேப்பில் வந்துடும். இப்போ நல்லா ரவுண்டாக வந்துருச்சு. இப்போது ஒரு நல்ல பின்னால் ஊக்கு வச்சு நம்ம அது சென்டரில் ஒரு ஊ ஓட்டை போடணும். அது வந்து ஸ்க்ரூவை நம்ம இப்போ இது பண்ணுற மாதிரி பண்ணணும். அப்படியே டக்குன்னு குத்திடக்கூடாது. குத்தினா அது வந்து உடஞ்சி போயிடும். இந்த ஸ்க்ரூ பண்ணுறது திருக்கிற மாதிரி திருக்கி திருக்கி பண்ணால் அது ஓட்டை டக்குன்னு விழுந்துடும். இப்போ நம்ம அதை எடுத்துகிட்டு பெரிய பெரிய ஓட்டையாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக ஆக்கிக்கலாம். தெரியுதா உங்களுக்கு ஓட்டை தெரியுதா? இந்த இது வந்து குட்டியாக இருக்குது. அதனால் வேறு ஏதாவது வச்சு கொஞ்சம் அதே மாதிரி கொஞ்சம் பெருசாக ஓட்டை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஓட்டை பண்ணான்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் பண்ணணும்னு நீங்கள் டக்குன்னு வேறு ஏதாவது வச்சு குத்தி விட்டான்னு வச்சுக்கோங்க, அது உடஞ்சி போயிடும். பாருங்கள், இப்போ பெருசாக ஓட்டை ஆயிடுச்சா. இதப்போ நம்ம எந்த கம்மலில் வேணுமானாலும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் உங்களுக்கு கம்மலில் போட்டு காமிக்கிறேன்.
ஈஸியாக கம்மலில் மாட்டியாச்சு. இந்த மாதிரி நம்ம கம்மலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பட்டன் செஞ்சு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்ம சில கம்மல் வந்து திருகாணி வந்து ரொம்ப லூஸாக இருக்கும். அப்படிப்பட்ட கம்மலை நம்மளுக்கு போடுறதுக்கு ரொம்ப பயமாக இருக்கும். நம்ம போட்டாலும் சரி, சின்ன குழந்தைகளுக்கு போட்டு விடும்போதும் நம்மளுக்கு பயமாக இருக்கும். அப்படி போடுறதுக்கு போ போடாமல் இருக்கலாம்னு அதை அப்படியே வச்சுருவோம். ஸோ அப்படி வைக்காமல் அந்த திருகாணியே கீழே விழுகாமல் எப்படி பா பாதுகாக்கலாம் அப்படின்ட்டு தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பூண்டில் உள்ள ஒரு பல்லை மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த பல்லில் அந்த திருகாணியை சொருகி விட்டுக்கோங்க. இப்போது அதே கம்மலையும் அதில் சொருகி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே விட்டுட்டு திரும்பி அதை எடுத்து நீங்கள் இதை போட்டு பாருங்கள். இந்த கம்மலை போடுங்க. உங்களுக்கு அந்த பிசுபிசுப்பு தன்மை, அந்த பூண்டோட பிசுபிசுப்பு தன்மையால் அந்த போ போடும்போதேமும் உங்களுக்கு தெரியும், அதில் கையிலலாம் பிசு பிசுன்னு இருக்கும். அது வந்து நல்லா டக் சிக்குன்னு ஒட்டிக்கிடும். உங்களுக்கு திருகாணி வந்து திரும்பி கலரவே கலராது. நீங்கள் திரும்பி எப்போ நாங்கள் க கலட்டணும்னு நினைக்கிறீங்களோ அப்போந்தான் திரும்பி அது கலட்ட முடியும். அது வரைக்கும் அது வந்து கலந்து கீழே விழுகவே விழுகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்பும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்க பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பூண்டு உரிக்கிறது வந்து ரொம்ப சுலபமாக உரிக்கலாம். இப்போது பூண்டு எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டுட்டான்னு போதும். திரும்பி அதை உரிக்கும் போது ஈஸியாக நம்ம அதை உரிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா பூண்டை எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருங்க. மறுநாள் எடுத்து அதை உரித்து பாருங்கள். டக்குன்னு உங்களுக்கு உரிக்கிறதுக்கு ஈஸியாக வந்துடும். அது பாருங்கள் எவ்வளோ சீக்கிரமாக உரிச்சாச்சு பார்த்தீங்களா. நெக்ஸ்ட்டு அதிகப்படியான நீங்கள் பூண்டு உரிக்கணும், ஊறுகாய்க்கு இல்லைன்னா குழம்புக்கு எதுக்காக உரிக்கணும்னு வச்சுக்கோங்க. இப்போ பூண்டில் நான் கொஞ்சம் போல் தேங்காய் எண்ணெய் தடவிட்டு வெயிலில் காய விட்டுருங்க. அப்படி வெயிலில் காய விட்டும்போது அது சருகாக மாறிடும். உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படி அப்படி உங்களால் வெயிலில் காய வைக்க முடியலன்னா ஒரு ஃப்ரை பேனில் லைட்டாக சூடு தாங்குற அளவுக்கு லைட்டாக வறுத்து விட்டுக்கோங்க. வறுத்ததுக்கப்புறம் கை சூடு தாங்கினா போதும். அதுக்கப்புறம் நீங்கள் உரித்து பாருங்கள், டக்குன்னு உரிக்கிறதுக்கு வரும். இல்லைன்னா இந்த மாதிரி கீழே ரெண்டு தட்டு தட்டினாலே போதும், அது நல்லா ஈஸியாக உறிஞ்சிட்டு வந்துடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஈஸியாக உறிஞ்சிட்டு வந்துடுதுன்னு. ஓகே, இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டிப் என்னென்ன பார்க்கலாம் வாங்க. மிச்ச பூண்டு எடுத்துக்கோங்க. அதுலேயே தேன் போட்டு நல்லா ஊற வச்சு வச்சுருங்க. இந்த மாதிரி ஊற வச்சு வச்ச பூண்டை எடுத்து நம்ம டெய்லி ஒன்று சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதே போல் நம்ம பசங்களுக்கு டான்சில், தொண்டையில் டான்சில் இருந்தாலும் டக்குன்னு அது குணமாகும். இந்த மாதிரி நம்ம ஊற வச்சு சாப்பிடும்போது அஜீரண கோளாறு இருந்தாலும் அது நம்மளுக்கு சட்டுன்னு நிவர்த்தி ஆகும். இதை சாப்பிட்றதுனால உடலில் உள்ள அதிகப்படியான கொழுப்பும் கரையும். வெயிட் லாஸ் யூஸ் பண்ணுறவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். இப்போ நைட் வேலைலாம் முடிஞ்சதும் படுக்க போகிறதுக்கு முன்னால் சிங்கில் இந்த இடத்துல நம்ம ஆல்ரெடி தோலை ஒரு மூட்டை மாதிரி கட்டி வச்சோம்ல, அதை இதுக்குள்ளே வச்சுட்டு வச்சுட்டானே வச்சுக்கோங்க. அதுலேருந்து காக்ரோச் எந்த பூச்சியும் வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.